நற்றுணையாவது நமசிவாயவே. அருள் தரும் ஆலயங்கள் நிகழ்ச்சியிலே இன்றைய நாள் நாம் பார்க்க இருப்பது அல்சர் நோய் போக்கும் அற்புத திருத்தலம். அல்சர் என்று சொல்லப்படக்கூடிய குடல் புண், வயிற்று நோய். இந்த வயிற்று நோய் என்பது சூளை நோய் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசனுடைய சூளை நோயை போக்கிய திருத்தலம் திருவதிகை எனும் திருத்தலமாகும். அப்பர் திருநாவுக்கரசர் பாடிய அற்புதமான ஒரு பதிகம், கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நானறியேன், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவதன் எப்பொழுதும், தோற்றாதின் வயிற்றின் அகம்படியே குடரடு முடக்கியிட ஆற்றேனதிகை கெடில வீரட்டனா துறையம்மானே. சிவபெருமான் தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்திய அஷ்ட வீரட்டான ஸ்தலங்களிலே வீரட்டானேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகிலே இருக்கக்கூடிய இந்த திருவதிகை திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் கடுமையான வயிற்று வலி, குடல் புண், அல்சர் முதலிய சூளை நோய்களை நொடிப்பொழுதில் நிவர்த்தி செய்யக்கூடிய மகாசக்தி படைத்தவராவார். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர நாட்களிலே இங்கு வந்து இந்த ஆலயத்திற்கு கூடிய இந்த சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வித்து அந்த பாலை அபிஷேகம் செய்த பாலை தீர்த்தத்தை நாம் சிறிது உட்பருக வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ஈசனுக்கு அபிஷேகம் செய்யப்படு தரக்கூடிய அந்த விபூதி பிரசாதத்தை தொடர்ந்து ஒரு மண்டிலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த விபூதியை தரித்து சற்று விபூதியை சிறிது நாம் வயிற்றிலே பூசிக்கொண்டு இந்த பதிகம் பதினோரு பாடலிலே முதல் பாடல் இந்த கூற்றாயினவாறு விளக்குகளீர் என தொடங்கக்கூடிய இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த அல்சர் நோயை குணப்படுத்தக்கூடிய இந்த திருநாவுக்கரசர் பாடிய இந்த திருப்பதிகத்தை தினமும் நாம் பாராயணம் செய்து வருவோம் என்றால் ஒன்றரை மாதத்தில் அற்புதமாக நமக்கு விரைவிலே குணம் தரும். நமக்கு அற்புதமான ஒரு சக்தி படைத்த ஒரு ஆலயம்தான் இந்த திருவதிகை திருத்தலமாகும். இந்த திருவதிகை திருத்தலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற தனிச்சிறப்பு என்றால் மூலவர் இங்கே சன்னதியிலேயே பார்த்தோம் என்றால் கருவறையிலேயே சிவனும் சக்தியும் திருமண காட்சியுடன் காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருவறை. சிவலிங்க திருமேனியின் பின்புறத்திலே சுதை வடிவத்திலே ஈசனும் உமையும் திருமண காட்சியிலே காட்சி தருகிறார்கள், திருமண திருக்கோலத்திலே காட்சி தருகிறார்கள். எனவே திருமண தடை நிவர்த்தியாகும், இல்லறம் சிறக்கும். இங்கே வந்து வழிபாடு செய்வர்களுக்கு குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் அற்புதமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திலே வெளிப்பிரகாரத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய ஸ்தல விருட்சங்கள் தனித்தனியாக இங்கே வந்து வைத்து அதை முறையாக மேஷம் முதல் மீனம் வரை, அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய ஸ்தல விருட்சங்கள் என்ன? அஸ்வினி நட்சத்திரம் என்றால் எட்டி மரம், ரேவதி நட்சத்திரம் என்றால் இலுப்பை மரம் உட்பட அனைத்து நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இங்கே விருட்சங்கள், மரங்கள் அதை முறையாக பராமரித்து இந்த தோட்டம் போல, மூலிகை தோட்டம் போல இதை வைத்து வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே நம்முடைய ஜென்ம நட்சத்திர நாட்களிலே இங்கே வந்து இந்த விருட்சத்திற்கு சிறிது நீர் ஊற்றி வரும்போது நம்முடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் அபிவிருத்தி உண்டாகும்.
அது மட்டும் அல்லாமல் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அஷ்ட வீரட்டான ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே வீரத்தை ஈசன் வெளிப்படுத்திய ஒரு ஸ்தலம் என்பதால் பயந்த சுபாவத்தில் இருக்கக்கூடியவர் இங்கே வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தைரியம் துணிவு என்பது கிடைக்கும். எதிரிகளை வெல்ல வேண்டும், எதிரிகளை வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் இந்த ஈசனை வீரட்டானேஸ்வரரை வழிபாடு செய்து கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்கள் எப்பேற்பட்ட எதிரிகளையும் வெற்றி பெற்று வருவார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் திரிபுர அசுரர்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்று அசுரர்களையும் சிரித்தே கொன்றாராம். அதுதான் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு. எப்பேற்பட்ட ஒரு சிவபெருமானுடைய மகிமை மகத்துவம் இருந்தால் சிரித்தே அந்த அசுரர்களை சம்ஹாரம் செய்திருப்பார் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். பிரம்மனிடம் வரம் பெற்ற மூன்று அசுரர்கள் தேவர்களை முனிவர்களையும் கொடுமைப்படுத்திய போது அவர்களெல்லாம் சென்று ஈசனிடம் முறையிட்டார்கள். அப்போது அந்த அசுரர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த எம்பெருமான் சிவபெருமான் தேரேறி வருகிறார். எப்படி தரமா தேரேறி வருகிறார்? இந்த பூமியே தேராக உருவாக்குகிறார். சூரிய சந்திரர்களை தேரின் சக்கரமாக ஆக்குகிறார். நான்கு வேதங்களையும் நான்கு குதிரைகளால் உருவாக்குகிறார். பிரம்மனையை தேரோட்டியாக போட்டு மேருமலையை வில்லாக மாற்றி வாசுகி என்றும் பாம்பை நாணாக கொண்டு, அதே போல அந்த திருமால் பெருமாள் என்று சொல்லக்கூடிய அவரையே அம்பாக வைத்து அந்த அம்பின் நுனியை அக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பாக வைத்து அந்த தேரின் மீது அமருகிறார். தேரின் மீது அமர்ந்த உடனேயே தேவர்களால் நினைக்கிறார்கள், இந்த அசுரர்கள் எல்லாம் இந்த தேரில் மேல் ஏறி இவ்வாறு சம்ஹாரம் செய்ய போகிறார்கள் என்று. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு அற்புத திருக்கோலத்தில் ஈசன் அமர்ந்த உடனே அந்த அசுரர்கள் மூன்று பேரையும் பார்த்து லேசாக சிரிக்கிறார். உடனே அவர்கள் எரிந்து சாம்பலாகி விட்டார்களாம். இதுதான் இந்த ஆலயத்துடைய ஸ்தல புராணம் குறிக்கிறது. ஆக சிவபெருமான் அசுரர்களை நேரடியாக வதம் செய்வதைப் போல இங்கே சொல்லப்படாவிட்டாலும் சிரித்தே கொன்றார் என்று சொல்கின்ற பட்சத்தில் எப்பேற்பட்ட ஒரு வீரத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திலே எங்க கோயிலிலும் பார்க்க முடியாத ஒரு தனிச்சிறப்பு கருவறை விமானத்துடைய அமைப்பே முழுக்க முழுக்க தேர் வடிவிலே இருக்கும். கலை நுட்பமாக சிற்பக்கலைக்கு அற்புத சான்றாக விளங்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு நாம் வந்து ஒரு நாள் முழுக்க அந்த கலை சிற்பங்களுடைய வடிவ அழகை பார்த்து ரசிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் தான் இந்த திருவதிகை திருத்தலம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த திருவதிகை திருத்தலத்திற்கு நாமும் சென்று வருவோம். அல்சர் முதலாகிய குடல் புண் வயிற்று நோய்களால் பல்வேறு சிகிச்சைகளையும் மருந்துகளையும் எடுத்து உட்கொண்டு வந்தும் முழுமையாக குணமாகவில்லையே என்று வருந்தக்கூடிய அனைத்து மக்களும் பக்தர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து முறையாக இந்த ஈசனை வழிபட்டு குற்றாயினவாறு விளக்குகளீர் என்று தொடங்கக்கூடிய இந்த திருப்பதிகத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பாராயணம் செய்து வந்து அனைத்து விதமான நோய்களும் வயிற்று சம்பந்தப்பட்ட பிணிகளும் நீங்கி இன்புற்று வாழ்வார்களாக என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். உங்களுக்காக பரணி செந்தில், சேலத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.